திருச்சிற்றம்பலம். சிவனை வணங்குற நம்ம ஏன் சைவ சித்தாந்த நூல்கள் படிக்கணும்? சைவர்களுக்கு வேதம் பொது, ஆகமம் சிறப்பு. அப்படிப்பட்ட ஆகமத்தை 4 பாதங்களா பிரிப்பாங்க. சரியாபாதம், கிரியாபாதம், யோகபாதம், ஞானபாதம்னு. அந்த ஞானபாத செய்திகளை தமிழில் சொல்வதுதான் சைவ சித்தாந்த நூல்கள். சைவ சித்தாந்த நூல்கள் சிவனை வணங்குற நம்மளோட கொள்கை என்ன, இறைவனை எப்படி முறையா வணங்குறது, இறைவன் யாரு, நம்ம யாரு, நம்ம ஏன் இந்த உலகத்துல பிறக்கிறோம், சிவனை ஏன் வணங்கணும், நமக்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம், இந்த உலகம் ஏன் இப்படி இயங்கிட்டு இருக்கு, நமக்கு ஏன் நன்மை தீமைகள் மாத்தி மாத்தி வருது, இந்த மாதிரி நம்மை பற்றின, உலகத்தை பற்றின, இறைவனை பற்றின ரகசியங்களை கூறுவதுதான் சைவ சித்தாந்த நூல்கள். சைவ சித்தாந்தத்தை குரு மூலமா கேட்கிறத அபரஞானம்னு சொல்லுவாங்க. அதனால சிவனை வணங்குற நம்ம, திருமுறைகள் படிக்கிற நம்ம கண்டிப்பா சைவ சித்தாந்த நூல்கள் படிக்கணும். நன்றி. திருச்சிற்றம்பலம்.